உயிர் மூச்சோடு எங்கு சென்றாலும் அவருடைய பேர் கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் மற்றும் குமரவேல், இந்த ரெண்டு பேரும் வந்து நாங்கள் முக்கியமாக கூட்டுறதுக்கு காரணம் அப்படின்னா, நம்ம நாடு வளப்படணும் அப்படின்னா மழை தான், மழை வளரணும்னா மரம் தான் அப்படின்ற மாதிரி இப்போ எங்கே போனாலும் மரக்கன்று, பழ விதை இந்த மாதிரி நடக்கூடிய திரு பெருமாள் அவர்களையும் குமரவேல் அவர்களையும் நான் இருவரையும் அழைக்கின்றோம். வாங்க. ஆஹ் நான் யாசின் யாசின் ஐயா அவர்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள்.
இளைஞர்களுக்கு வழிகாட்டி.
அடுத்த குமரவேல் அவர்களை திரு பொருளாளர் திரு பூபாலன் அவர்களை மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.